மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மீனாட்சி மிஷன் மருத்துவமனை இந்த ஆண்டு மட்டும் பன்னிரண்டு பச்சிளம் குழந்தைகளுக்கு திறந்தநிலை அறுவை சிகிச்சை செய்யாமலேயே வெற்றிகரமாக சிறுநீரகக் கற்களை அகட்டி குணமளித்திருக்கிறது. யூராலஜி மற்றும் ஆண் இனப்பெருக்கவியல் முதுநிலை நிபுணர் டாக்டர் பால் வின்சென்ட், யூராலஜி துறை தலைவர் மற்றும் முதுநிலை நிபுணர் டாக்டர் ரவிச்சந்திரன் ஆகியோர் செய்தியாளர் சந்திப்பில் கூறும்போது, மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் மருத்துவ நிர்வாகி டாக்டர் கண்ணன் மற்றும் யூராலஜி நிபுணர் டாக்டர் வேணுகோபால் கோணங்கி அவர்களும் உடனிருந்தனர்.
Gopal, consultant urologist. Sir doctor Kannan, medical administrator, Meenakshi Mission Hospital and Research Centre. இப்போ இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பீடியாட்ரிக் யூராலஜி, குழந்தைங்களுக்கு வர கல்லுக்கு வந்து நம்ம வந்து அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் மெத்தடு, அதாவது நமக்கு வந்து ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி அவாய்ட் பண்ணி சின்ன தழும்பு, சின்ன கருவி வழியாக நம்ம சின்ன லாப்ரோஸ்கோபி மாதிரி ஒரு கீ ஹோல் போட்டு பண்ணுற சர்ஜரி, இல்லைன்னா ஒன்றுக்கு போகிற பாதை வழியாகவே பண்ணி குழந்தைங்கள சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான உள்ள அட்வான்ஸ் டெக்னாலஜி மெத்தடை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். ஒரு பத்து மாதம் குழந்தை நமக்கு வந்தது. அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டு நாளாக யூரினே வரல. உப்புச்சத்து பார்த்தோம்னா ரொம்ப ஜாஸ்தி, நாலு புள்ளி நாலு கிரியாட்டினின் இருந்தது. அந்த குழந்தைக்கு வந்து முதற்கட்டமாக ரெண்டு கிட்னிலையும் டைரெக்டாக ஒரு டியூபு செலுத்தி யூரினை நல்லா வர வச்சு கிரியாட்டினின் நார்மல் பண்ணி பாயிண்ட் ஃபோருக்கு கொண்டு வந்துட்டு ரெண்டு கிட்னிலையுமே வலது கிட்னியில் மூணு கல் ஒரு சென்டிமீட்டருக்கு இருந்தது, இடது கிட்னியில் ஒரு கல் ரெண்டு சென்டிமீட்டருக்கு இருந்தது. ரெண்டு கல்லையுமே ஒரே டயத்தில் நம்ம மினி பிசிஎன்எல்ன்ற மெத்தடில் ரெண்டு கல்லையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி குழந்தை நல்லா நலமாக்கி ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம். இது மாதிரி நம்ம பண்ணுறது வந்து நிறையா குழந்தைங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த வருஷமே வந்து ஒரு பன்னெண்டு கேசஸ் பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்களுக்கு கல் வர்றது வந்து ரொம்ப காமன் கிடையாது. பட் வர குழந்தைங்களுக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மினிமல் இன்வேசிவ் டெக்னாலஜி, இந்த மினி பிசிஎன்எல், ஆர்ஐஆர்எஸ்ன்றது ஒன்றுக்கு போகிற பாதை வழியாக பண்ணுறது, இது வழியாகவே பண்ணி நம்ம கல்லை கிளியர் பண்ணிட்டு நம்ம குழந்தைய சீக்கிரமாக நலமாக்கணும்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பிற்காலத்தில் நமக்கு வந்து குழந்தைக்கு திரும்ப கல் வராமல் இருக்கிறதுக்கு உள்ள டெஸ்ட்டும் பண்ணி குழந்தைக்கு வந்து ஏன் கல் உற்பத்தி ஆகுதுன்னு அந்த கல்லை டெஸ்ட் பண்ணி, ப்ளஸ் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் போகிற யூரினையும் நம்ம டெஸ்ட் பண்ணி திரும்ப கல் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன அப்நார்மாலிட்டி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அதுக்கான வைத்தியம் கொடுத்தா நமக்கு அந்த குழந்தைக்கு வந்து பாதுகாக்கலாம். பெற்றோர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், குழந்தை ஈவன் ஒரு மாச ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைக்கும் ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தோம்னா நமக்கு ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்றது சொல்லக்கூடிய தன்மை இல்லை. நம்ம தான் பெற்றோர்களாக குழந்தைங்கள நம்ம பார்த்துக்கணும். அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு ஓப்பன் ஸ்டோன் சர்ஜரி பண்ணி கல் எடுத்தோம்னா பிற்காலத்தில் கல் வரப்ப நமக்கு பண்ணுற ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாக்கும்.
குழந்தையும் ரொம்ப அவதிப்படும். அதனால நமக்கு இந்த advance technologies, minimal small instruments, ஒன்றரை எம்எம் சைஸ் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா குழந்தைக்கு ரொம்ப நலமாக இருக்கும். இது வந்து நமக்கு தென் தமிழகத்தில் பார்த்தோம்னா மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இது பல காலங்களாக பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் நம்ம வந்து மெயினாக இது சொல்கிறோம். பெற்றோர்கள் கவனிக்கவும். நன்றி, வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.